வணக்கம். ஒரு 8 மாதங்கள் கழித்து உங்களை சந்திப்பதில் ஒரு உணர்ச்சியும் கிடையாது. ரொம்ப நார்மலாக ஃபீல் பண்ணுறேன். ஆய்வு பணி, வேலைப்பழு அப்படிலாம் சொல்ல விரும்பலை. பட் பொதுவாக ஒரு புத்தகத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்ற அந்த மன எழுச்சி, அந்த மென்டல் எரெக்ஷன் அதெல்லாம் ஏற்படவே இல்லை. ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு கேள்வி ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, எப்படி இவ்வளவு ஆண்டுகளாக உன்னால் ஒருத்தங்க மேலே இவ்வளவு அன்பை வச்சிருக்க முடியும், அது மாறாமல் ஒரு 10-15 ஆண்டுகளாக அப்படி இருக்குது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நிஜமாக தெரியல. அதை என்ன சொல்கிறது, அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ரீசெண்டாக வந்து நாங்கள் எங்களோட வாசகர் வட்டத்தில் கன்னி நிலம் நாவலை வாசிக்க நேர்ந்தது. அதில் ஒரு லைன் இருக்குது, அதில் ஒரு பேரா இருக்குது. அதை சொன்னால் லைட்டாக பொருத்தமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை அப்படியே வந்து அவங்கக்கிட்ட வாசித்து காமிச்சேன். அதை வாசிக்கிறேன் இப்போ. யோசிச்சு பாரு, காதல்னா எவ்வளவு சின்ன விஷயம். ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, சேர்ந்து வாழ நினைக்கிறாங்க, அவ்வளோதானே. எதுக்கியா அதை போய் உலகம் முழுக்க ஞானிகளும் கவிஞர்களும் மாறி மாறி பாடியிருக்காங்க. நம்மாழ்வார் பாடினார், குணங்குடி மஸ்தான் சாயிபு பாடினார், பாரதி பாடினார். ஏன்யா அவன்லாம் முட்டாளா, ஒன்றும் தெரியாத பைத்தியக்காரனா? இல்லை, காதலும் அந்த உச்சத்துக்கு போகும். அப்படி போனால் அதுவும் பவுண்ட்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான், அதுவும் ஆன்மீகம்தான். பாரதி அதை யோகம்னு சொன்னால் மண்ணில் ஆன்மீகத்தோட ஒப்பிடக்கூடிய ஒரே அனுபவம் அதுதான். கடவுளை பற்றி சொல்ல வந்தவன்லாம் காதலை பற்றி சொன்னது அதனால தான். என் குரலை நானே உணர்ச்சிகரமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். கடவுளை மாதிரியே காதலும் பவுண்ட்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். I know that and I am very sure about that அப்படின்ற இந்த வரி எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, காதலை ஆன்மீகத்தோட கடவுளோட ஒப்பிட்டதில் எனக்கு பெரிய இடர்லாம் அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. அது ஒரு பவுண்ட்லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்ல வந்ததை இந்த வரியை வாசித்து காமிச்சு, இந்த வரிகளை வாசித்து காமிச்சு சொன்னேன் நான். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு தருணத்தில் நான் வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்னேன் நான். சரி, ஓகே, இந்த புத்தகத்தை பற்றி பேசலாமே அப்படின்னு அப்போ தான் தோணுச்சு. மட்டும் இல்லாமல் இந்த கன்னி நிலம் நாவலை வந்து ஜேவோட பிறந்தநாள் அன்னைக்கு நான் வாசித்தேன். ஸோ அதை அப்போவே வீடியோ பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் நான். அது நேர மேலாண்மை இல்லாததுனால அதை பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அதனால் இப்போ பண்ண முடிஞ்சது. ஸோ காதல் மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயத்தை வந்து பேசுறது அப்படின்றது ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங்கானது. காதல் ஏன் வருது, எப்படி வருது, யார் மேலே வருது? இப்போ வந்து மணி ஹெய்ஸ்டில் வந்து ஒரு திருட்டு பயலை, மோஸ்ட் வாண்டட் கிரிமினலை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் காதலிக்கிறதும், கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வந்து ஒரு விலைமகளை வந்து டிரியன் லானிஸ்டர் காதலிக்கிறதும், அவ்வளவு ஏன் நம்மளோட சூரிய வம்சம் படத்தில் வந்து IAS ஆஃபீஸராக போகிற தேவயானி மேடம் வந்து நம்மளோட சின்ராசை வந்து ஏன் காதலிக்கணும், அந்த காதல் வந்து எப்படி வருது, எப்படி நிகழுது, அதற்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்லாம் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. அப்படியான ஒரு தருணத்தில் தான் இந்த நாவலை வாசிக்க நேர்ந்தது. நான் எப்பொழுதெல்லாம் வந்து காதல் மேலேயும் பிறர் மேலே வைக்கக்கூடிய நேசத்தின் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் போறக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் ஜே வந்து என்னை காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். நான் வந்து இதை எங்களோட வாசகர் வட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணும்போதும் சொன்னேன். நான் ஜே வந்து ஒரு மீட்பர் மாதிரி என்னை காத்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ட்டு, என்னை மீட்டு கொண்டே இருக்கிறார், என்னுடைய உணர்வுகளிலிருந்து என்னை வெளியே எடுத்துக்கொண்டே இருக்கிறார் அப்படின்றது அது வந்து ரொம்ப மிகையெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா ஜெயவை நிறைய வாசிக்க நேர்ந்தது. இப்போ வந்து திரும்பவும் காதல்லே வந்து நிற்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு உணர்வை எனக்கு கொடுத்துச்சு. அண்ட் இந்த கன்னி நிலம் நாவல் வந்து இது வரைக்கும் யாரும் அவ்வளோவா டிஸ்கஸ் பண்ணாத ஒரு ரீசன் அப்படின்றதுனாலையும் இதை வந்து பேசணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஒரு மூவியில் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது ஒரு சீனாக பார்க்கறதுக்கும், ஒரு நாவலில் வந்து அந்த அதே எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கண்ணு முன்னாடி அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, நம்ம காலுக்கு கீழே வெடிகுண்டு இருக்கோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து எழுத்துல தர்றது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, எழுத்தாளுமைன்னு நான் சொல்ல முடியும். அதனால தான் வந்து இந்த நாவலை நான் உங்களுக்காக பரிந்துரைக்க வந்து எடுத்துக்கிட்டேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு காதல் நாவல் அப்படின்றதுனால தென் தமிழகத்திலிருந்து நெல்லையப்பன் அப்படின்ற ஒரு ஆர்மி சோல்ஜர் வந்து இந்தியாவுடைய எல்லை பகுதிகள் ஒன்றான இந்த மணிப்பூர் மியான்மர் எல்லையோர காவல் பணிக்கு போகிறான். அங்கே போகிறப்ப ரெகுலராக வந்து அந்த மியான்மர் அந்த மணிப்பூர் மாநிலத்தில் வந்து என்ன பிரச்சனைனா, பல்வேறு இனக்குழுக்கள் வந்து தங்களுக்கு தனியாக ஒரு நாடு வேணும், பல்வேறு அஜிடேஷன்ஸ், அதாவது ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல இவன் வந்து எல்லையோர பணிக்காக நெல்லையப்பன் அப்படின்ற ஒரு அங்கே ஒரு கேம்ப் இருக்கு, அங்கே போகிறான். ஒரு ரொட்டீன் செக்கப்காக போகிறப்ப இவங்க கண்ணில் வந்து ஒரு பெண், ஒரு 18-19 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், அவங்க பேர் ஜுவாலமுகி. அவங்கள வந்து இந்த இராணுவ வீரர்கள் வந்து ஒரு செக்கப்க்கு போகிறப்ப கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய ரெபல்ஸ், அதாவது அந்த போராளிகள் வந்து இவங்களை பின்தொடர்ந்து தாக்கிட்டு ஆயுதங்களோட வச்சு தாக்கிக்கிட்டு நிறைய பேர் கூடிடுறாங்க. நிறைய பேர் இவங்களை பின்தொடர்ந்து வர்றதுனாலும் தாக்குதல் நடத்துறதுனாலும் இந்த நெல்லையப்பனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பெண் வந்து ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தாங்கன்னா இவங்களை தேடி ஒரு படை வருவதற்கு, இவ்வளோ பேர் வருவதற்கு, இவ்வளவு இன்டென்ஸாக தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதுனால அவன் வந்து என்ன கெஸ் பண்ணுறான்னா, இவங்க வந்து ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சனாக இருக்கணும் அப்படின்னு இவன் வந்து யூகிக்கிறான். எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி இவங்களோட பார்டரில் ஒரு கேம்ப் இருக்கும். அந்த கேம்புக்கு வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் வச்சிடுறாங்க. வச்சு விசாரிக்கிறாங்க, நீங்கள் யார் அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கே வெதர் ப்ராப்ளம்னால இந்த ரேடார்ஸ் அவங்களோட கம்யூனிகேஷன் தலைமையகத்துக்கு கம்யூனிகேட் பண்ணுற ரேடார்ஸ் வந்து அதெல்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது, சரியா சிக்னல் இல்லாமல் கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அப்புறம் இவங்களோட ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே அடையாளங்கள்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து தலைமை அலுவலகத்துக்கு எப்படியோ அனுப்ப முயற்சி செய்கிறாங்க. அதை அனுப்பியும் வைக்கிறாங்க. இவங்களை யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல சொல்லி தலைமை அலுவலகத்திற்கு வந்து அவங்களுடைய எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க. இந்த மீன் வைல் இவன் வந்து இந்த நெல்லையப்பன் வந்து அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணுறான். நீங்கள் யார் என்ன அப்படின்லாம் கேட்குறான். அவங்க சொல்கிறாங்க, இந்தியா வந்து என்னோட நாடு கிடையாது, இந்தியா is bullshit, எங்களுக்கு we want Manipur, Manipur as a separate state அப்படின்னு ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க. நெல்லையப்பன் வந்து ஒரு ட்ரெயின்டு சோல்ஜரில் அவனோட மனநிலை எப்படி இருக்கும்னா, அவன் வந்து ஆர்டர்ஸ்க்கு கட்டுப்படுற ஒரு இராணுவ வீரன் அப்படின்றதுனால அவன் நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான், நீ தான் முட்டாள்தனமாக பேசுகிற அப்படின்ற மாதிரி வாதங்கள்லாம் வைப்பாங்க. ஆயுதம் இருக்கிறதுனால தான் நீ வந்து இவ்வளோ பேசிகிட்டு இருக்க, நீ அந்த ஆயுதத்தை மட்டும் கீழே உன்னை ஒரே அடியாக போட்டு தள்ளிடுறான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். சரி, இவனும் ஆயுதத்தை வச்சுட்டு வருவான். அந்த பொண்ணு வந்து அவன் மேலே பாய்ச்சிருவாங்க. ரொம்ப அவனுக்கு வந்து அவனோட ஈகோ வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிடும். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான்னா, அவங்கள போயிட்டு கிஸ் பண்ணிவிடுவான். கிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சாரி கேட்பான். இந்த மாதிரி இன்ட்ராகேஷன் நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து ஒருத்தர் வந்து ஒரு தாத்தா வந்து வெள்ளைக்கொடியை எடுத்துகிட்டு வருவார். ஸோ அவர் என்ன சொல்லுவார்னா, அவர் நெகோசியேஷனுக்காக வருவார். இவங்களோட வீரர்கள் 4 பேர் வந்து அவங்க கிட்டே இருப்பாங்க. அவர் என்ன சொல்லுவார்னா, நான் வந்து ஒருத்தரையோ 2 பேரையோ தரேன், அதற்கு வந்து இவங்களை எங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லையப்பன் வந்து என்ன சொல்லுவான்னா, இல்லை 4 பேர்த்தையும் தந்தாதான் இவங்களை திரும்ப தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் என்ன சொல்லுவான்னா, நான் போய் தலைமையகத்தில் வந்து விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். இது என்னன்னா ஒரு டைம் பையிங் ப்ராசஸாக தான் பார்ப்பார். அந்த அந்த இனக்குழு வந்து அவங்களுக்கான ஆட்களை திரட்டுவதற்கான டைம் பையிங் ப்ராசஸாக வந்து இதை வச்சுப்பாங்க அப்படின்றத லேட்டராக தான் நெல்லையப்பன் ரியலைஸ் பண்ணுவான். அப்புறம் என்ன பண்ணுவான்னா, இவன் ஒருத்தன் இவனை வந்து பின்தொடர்ந்து போக சொல்லி ஒரு இராணுவ வீரன் அனுப்புவாங்க. அவன் போயிட்டு வந்து என்ன சொல்லுவான்னா, 4 பேர்த்தையும் கொன்னுட்டாங்க, 4 பேர்த்தோட தலை வந்து தனியாக இருக்கு, முண்டம் தனியாக கிடக்கு அப்படின்ற செய்தியை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவங்க வந்து அந்த ரெபல்ஸ் வந்து இந்த இந்த கேம்பை வந்து சுற்றி வளைச்சிருவாங்க. ஸோ இந்த இந்த சுற்றி வளைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க அவனுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இவங்க வந்து நம்ம தாக்க போறாங்க அப்படின்றதுக்காக எல்லாமே தயாராக ஆக ஆரம்பிச்சிருவான். ஸோ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவங்க என்ன டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படியும் நம்ம வந்து இவ்வளவு பேர்த்த சமாளிக்க முடியாது, நம்ம கடைசியா எவ்வளவு தாக்கு பிடிக்க முடியுமோ தாக்கு பிடிச்சிட்டு இந்த கேம்பை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போயிடணும், தப்பி போயிடணும் அப்படின்றது தான் பிளானு. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, இனக்குழு வந்து தாக்குதல் நடத்துறப்ப இவங்களுக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னா, இந்த பொண்ணு வந்து அந்த தலைமை அலுவலகத்திலேருந்து இன்ஃபர்மேஷன் என்ன கிடைக்கும்னா, இந்த பொண்ணு வந்து இந்த இனக்குழுவினுடைய நேபா குமார் அப்படின்ற ஒரு தலைவனுடைய மகள், அதனால தான் இவனுங்க இவ்வளோ மெனக்கிட்டு தேடிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இவன் எதிர்பார்த்த மாதிரியே அவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன் அப்படின்றதுனால இவன் என்ன பண்ணுவான்னா, இவங்களை மட்டும் கூட்டிட்டு எப்படியாவது நம்ம வந்து தலைமை அலுவலகத்துக்கு போயிடணும் அப்படின்ட்டு இவங்கள மட்டும் கூட்டிட்டு தப்பிச்சு போயிடுவான். தப்பிச்சு போகிறப்ப அந்த கேம்பை வந்து கேம்பில் மைன்ஸ் வச்சிருப்பான், அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அப்படியே இவங்களை கூட்டிட்டு தப்பிச்சு போவான். தப்பிச்சு போகிறப்ப என்ன ஆகும்னா, ரொம்ப வூண்டாயிடுவான் இவன். அந்த போர் அந்த வார் நடக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஆர்மிக்கும் இனக்குழுக்கும் இருக்க வாரில் இவன் கொஞ்சம் வூண்டாயிடுவான். ஒரு கட்டத்தில் மயங்கி விழுந்துருவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ட்ராவல் பண்ணுவாங்க, இந்த பொண்ணும் அவனும். இவன் வூண்டாகி மயங்கி விழுந்தப்ப வந்து அவங்க வந்து இந்த காட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் வச்சு இவனை ட்ரீட் பண்ணி தேத்தி வச்சிருப்பாங்க. ஸோ இவனுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம வந்து ஒருத்தங்களை வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம், அவங்க வந்து என்னைய வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இவனுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ என்னன்னா, ஏன் நீ வந்து காப்பாத்தின, நான் தான் வந்து கீழே விழுந்து மயங்கி விழுந்துட்டேன்ல, நீ வந்து தப்பிச்சு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்பான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லும், ஜுவாலமுகி சொல்லும், இல்லை இந்த வார் நடந்துக்கிறப்ப வந்து என்ன ஆகும்னா, இவன் யாருன்னு தெரியாதுன்னு நினச்சிட்டு இவன் வந்து தியாகராஜன் ஒரு சோல்ஜர் கிட்ட சொல்லி கொல்ல சொல்லிடுவான். கொல்ல சொல்றப்ப அந்த தியாகராஜன் என்ன சொல்லுவான்னா, சிரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லுவான், அவருக்கு உங்களை கொல்லணும்னா இல்லை, ரொம்ப தயக்கம், ஆனாலும் உங்களை கொல்லுன்னு ஏன்ட்ட சொல்லியிருக்காரு, கொல்ல வேணான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். ஸோ அப்படின்றப்போ அந்த அந்த சொல்றப்ப தான் வந்து இவங்க இம்பார்ட்டண்ட்டான பர்சன் தெரிய வரும். அதனால இவங்களை கொல்லாம திரும்ப கூட்டிகிட்டு வந்துருவாங்க. தியாகராஜன் என்ன சொல்லுவான்னா, மேபி உங்களை லவ் பண்றான் போல அவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவன் அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து இந்த நெல்லையப்பன் மேலே அந்த பொண்ணுக்கு இருக்கும். அதனால அவனை வந்து காப்பாத்திரும். காப்பாத்திட்டு அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, நான் வந்து உங்களை வந்து உங்களோட ஆர்மி கேம்புக்கு இன்னொரு தலைமை அலுவலகத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேற இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி போவாங்க. போகிற வழியில் வந்து மணிப்பூர் மலை அந்த மலை முகடுகளில் 8000 அடி அந்த சம்திங் 4000மோ 8000மோ, ஸோ அந்த அடியில் வந்து ஷிராய் லில்லி அப்படின்ற ஒரு பூ பூத்துருக்கும். ஜே வந்து இதை ரிசர்ச் பண்ணி தான் எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த ஷிராய் லில்லி அப்படின்றது வந்து மணிப்பூருக்கான நேட்டிவ் மலர். அந்த மலரோட மனம் வந்து ரொம்ப இதமாக ஒரு ஒரு மயக்கிற மனத்தை கொண்ட ஒரு அந்த அவ்வளவு சென்ட்டோட இன்டென்சிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஜே எழுதியிருப்பார். ஸோ மகாபாரதத்தில் கூட இந்த மலரை தேடி அர்ஜுனன் வந்ததாகவும் ஒரு தகவலை வந்து பதிவு பண்ணியிருப்பார். அதுக்கு வந்து மதுக மலர் அப்படின்னு ஜே வந்து அதை டேர்ம் பண்ணியிருப்பார். அந்த மதுகம் அப்படின்ற பேரே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இவங்க போயிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒரு குகையில போய் தங்குவாங்க. இரவாயிடும். இவங்களோட பேச்சு வந்து மதுக மலர் சார்ந்து மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்சனல்ஸு, அதே மாதிரி கேலி கிண்டல், தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறான், அவங்க ஊர் பெண்களை பற்றியும் மணிப்பூர் பெண்களுடைய அழகை பற்றியும் ரொம்ப கிண்டலாக அந்த மாதிரி ஒரு அவங்களோட கான்வர்சேஷன்லாம் நல்லாயிருக்கும். இவனோட பர்சனல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிப்பான். ஸோ அந்த பொண்ணு கேட்கும், நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்ட்டு. இவன் சொல்லுவான், அரேஞ்சு மேரேஜஸ் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவான். அந்தரங்கமான ஒன்றை எல்லாரும் கூடி செய்வது வந்து எனக்கு அவ்வளோ ஏற்படுறதா தோணலை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து அந்த பொண்ணை வந்து இவனுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது காதலா அப்படின்ற மாதிரிலாம் அவனுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் அந்த மதுக மலருடைய மனம் வந்து உள்ள ஏற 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 காதலும் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இவங்க ஒரு குகையில போய் தங்குவாங்க. அந்தப்ப இவன் சொல்லுவான், அந்த மதுக மலர் போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு. அந்த பொண்ணு வந்து எனக்கு மதுக மலர் இருக்கிற இடம் தெரியும், இப்பயே போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போய் அந்த மதுக மலர் சோலை இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அந்த அந்த மனத்தோடைய இன்டென்சிட்டி அதிகமாக அதிகமாக இவனுடைய மனதுக்குள்ளேயும் என்ன சொல்லிடுவான்னா, காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஏன் சொல்லுவான்னா, இந்த மதுக மலர் அந்த மலரை பத்தியே அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது எங்க இருக்கும் அப்படின்லாம் கேட்பான். மணிப்பூருக்கும் மியான்மருக்கும் இடையில ஒரு 150 கிலோமீட்டருக்கு வந்து இந்த மதுக மலர் சோலை மட்டுமே இருக்கும். அந்த இடத்த வந்து நோமேன்ஸ் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்தியாவுக்குமே சொந்தம் இல்லை, மியான்மருக்கும் சொந்தம் இல்லை. அந்த மாதிரி இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். இந்த போராட்டம்லாம் எதுக்கு, ரிபல் அப்படின்ற அடையாளம் எதற்கு, இந்தியன் அப்படின்ற அடையாளம் எதுக்கு, மனிதர்களுக்கு இந்த அடையாளங்கள், இந்த எல்லைகள், இந்த தேசம், மொழி, இந்த மாதிரியான எல்லைகள்லாம் எதுக்கு, நோமேன்ஸ் லேண்ட்ல போய் வாழ விரும்புறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். நானுமே நோமேன்ஸ் லேண்டுக்கு போக விரும்புறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்ட்டு அந்த காதலை அவன் வெளிப்படுத்திடுவான். எனக்கு என்னன்னா, இந்த ஆர்மி ஆஃபீஸர், ஒரு இந்திய ஒன்றியத்திற்கு வேலை பார்க்கிற ஒரு ஆர்மி ஆஃபீஸருக்கு இந்திய ஒன்றியத்திற்கு முற்றிலும் எதிரான, இந்திய அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க தீவிரவாத அமைப்பு தான். அப்படி ஒரு அமைப்புல இருக்கிற ஒரு பொண்ணு மேல இவனுக்கு எப்படி காதல் வர முடியும், எப்படி வந்துச்சு, அது எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப பெரிய வியப்பா தான் இருந்துச்சு. ஸோ காதலை சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் காலையில வந்து இந்திய ராணுவம் வந்து இவங்களை பின்தொடர்ந்து வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ஒரு கேம்புக்கு கீழே ஒரு கேம்ப் கூட்டிட்டு போயிடுவாங்க. இந்திய ராணுவம் ஏன் இவனை பிடிக்கும் அப்படின்னா, இவன் வந்து இந்திய நாட்டுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டான், இவன் வந்து ஒரு தேச துரோகி அப்படின்னு சொல்லி தேச துரோக முத்திரை குத்தி இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. இவனையும் அந்த பொண்ணையும் செப்பரேட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ என்ன ஆகும்னா, இவனை மிலிட்ரி டார்ச்சர்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. சொல்லு, அவங்களுக்கு எந்த மாதிரி உதவி செஞ்ச, என்னென்ன உதவிகள்லாம் செஞ்ச அப்படின்லாம் ரொம்ப கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு குழந்தையா ஒரு பித்து பிடித்த நிலையில அவங்கள பார்க்க முடியாம, அந்த பெண்ணை பார்க்க முடியாம இந்த கார்போரல் டார்ச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவன் வந்து ஒரு பயங்கர ஒரு குழந்தை மாதிரி ஆயிடுவான். இவங்க என்ன ரியலைஸ் பண்ணுவாங்க அட் சம் பாயிண்ட் அப்படின்னா, இந்த இராணுவ அதிகாரிகள் வந்து உயர் அதிகாரிகள் அவங்களாம் என்ன முடிவுக்கு வருவாங்கன்னா, இவன் வந்து பைத்தியம் பிடிச்சி அந்த பொண்ணை காதலிச்சிருக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது, இவன் தேசத்துக்கெல்லாம் துரோகம்லாம் பண்ணல அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க. அதே மாதிரி நெகோசியேஷனும் போகும். ஏன்னா இவன் இந்த பொண்ணு வந்து ஒரு தலைவரோட மகள்ல இந்த இனக்குழு வந்து நிறைய பேர்த்த பிடிச்சி வச்சிருப்பாங்க. இந்த அவங்களுக்கு பதிலாக இந்த பொண்ணை வந்து ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நெகோசியேஷன் வந்து போகும். இவான் துர்கனேவ் சொல்லுவார்ல, காதலை பற்றி நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதும் நிஜமும் ஒன்றல்ல அப்படின்ட்டு. இவர் அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவார். காதலை பற்றி உங்களுக்கு நான் மயராடா தெரியும் அப்படின்ட்டு இருக்கிறவன்ட்டுலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணை அனுப்பும்போது இவர் வந்து அதை பார்க்கணும், அந்த பொண்ணு பிரியறத, அந்த பொண்ணு இவனை விட்டு போகிறத பார்த்துட்டா ஒரு வேளை இவர் திருந்தக்கூடும், மாறக்கூடும். அவரோட இந்த யூனிஃபார்மு பேட்ச் இதெல்லாம் மிஸ் பண்ணதுக்காக ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் இருக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி, நீ அவள் போகிறத பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ போகிறத அவனை பார்க்கவும் வைப்பாங்க. இவனால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த கண்ணாடி இதை உடச்சிட்டு என்னை மறந்துடாத, என்னை மிஸ் பண்ணி நான் என்னை விட்டுறாத அப்படின்ற மாதிரி இவனும் சொல்லுவான், அந்த பொண்ணும் சொல்லிட்டு அவங்க அந்த பிரிவு நிகழ்ந்துடும். அப்புறமுமே என்ன ஆகும்னா, இவனை வந்து ஒரு 7-8 நாள் மார்ஃபைனில் வச்சுருப்பாங்க. மார்ஃபைனில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் இன்னுமே வந்து திருந்தலை, இவன் வந்து அந்த பொண்ணு மேலே பித்தாதான் இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு இவனை வந்து ஒரு மென்டல் வெல்னஸ் செக்கப்புக்காக அந்த அந்த இராணுவ முகாம்லேருந்து இம்பாலுக்கு கூட்டிகிட்டு போக நினைக்கிறாங்க. இராணுவ வீரர்கள் ஒரு 7-8 பேர் சேர்ந்து ஒரு வண்டியில் வந்து இவனை அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகிற வழியில் வந்து என்ன ஆகும்னா, நிறைய பேர் இந்த வாகனத்தை சூழ்ந்துக்கிட்டு அங்கேருந்து 2 பெண்கள் வந்து மதுக மலரை இவன்கிட்ட கொடுப்பாங்க. அவன் புரிஞ்சுப்பான் யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. அங்கே என்ன ஆகும்னா, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்கும்னா, அவங்க அப்பாவை கொலை பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அந்த பொண்ணை வந்து இராணுவத்துக்கிட்ட விட்டுட்டாரு அப்படின்றதுனால அவங்க அப்பாவை கொன்னுட்டு அந்த இனக்குழுக்கு வேற ஒருத்தன் தலைவனாயிருப்பான். அதனால இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிரச்சனையாயிரும். ஸோ இந்த பொண்ணு அந்த இனக்குழுலேருந்து தப்பிச்சு வேற ஒரு இடத்துல போயிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து இன்னும் 2 பெண்களை அனுப்பி இவன்ட்டு அந்த மதுக மலரை கொடுத்து அனுப்பியிருக்கும். இவன் அந்த மதுக மலரை பார்த்தோன்னையும் ஓகே இது அவகிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அந்த மேஜர் வந்து சொல்லுவான், நீ போனால் நான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லுவான். அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க ஆக்சுவலி. அவர் கன்னை வச்சாலுமே இவன் நடந்து போய்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, அவன் சுற்றி இருக்கிற சபார்டினேட்ஸ்லாம் வந்து அந்த கன்னை அவன் மேலே பாயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சுப்பீரியர் ஹெட் ஆஃபீஸர் மேலே பாயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து இதுக்காக எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு காதலை ஒருத்தன் வந்து காதல்னால அண்டர்கோ பண்ண பெயினை, அண்டர்கோ பண்ண அந்த எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸை பார்த்த இந்த வீரர்கள் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கன்னை இவன் மேலே பாயிண்ட் பண்ணிடுவாங்க. அவன் அப்படியே தப்பிச்சு போயிடுவான். இப்படி தப்பிச்சு போகிற இவங்களை, இந்த 2 பேர்த்த இந்திய இராணுவமும் தேடும், இந்த இனக்குழுவும் தேடும். கடைசியில் வந்து இவங்க ஒரு இடத்துக்கு போவாங்க. எப்படியோ தப்பிச்சு அந்த பொண்ணு சொன்ன நோமேன்ஸ் லேண்டுக்கு போயிடுவாங்க. நோமேன்ஸ் லேண்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இந்திய இராணுவம் இருக்கும், அந்த பக்கம் மியான்மர் இராணுவம் இருக்கும். ஸோ நோமேன்ஸ் லேண்டோட ரூல் என்னன்னா, யாரும் என்டர் ஆகக்கூடாது. இந்தியாவுக்கும் சொந்தம் இல்லாது, மியான்மருக்கும் சொந்தம் இல்லாது. ஸோ இந்திய இராணுவம் உள்ள போக முடியாது, இந்த மியான்மர் இராணுவமும் உள்ள போக முடியாது. இவங்க 2 பேரும் மட்டும் உள்ள இருப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னா, கண்டிப்பா இந்திய இராணுவமும் வரப்போறது இல்லை, மியான்மர் இராணுவமும் வரப்போறது இல்லை. நம்ம வந்து சேஃபா ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். மனிதர்கள் கால்படாத கண் நிலம் அப்படின்னு அந்த நாவல் முடியும். ஒருத்தன் வந்து காதலுக்காக அண்டர்கோ பண்ற பெயினை, அவன் சாக்ரிஃபைஸ் பண்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அவன் அந்த ஃபேமிலியை விட்டுட்டு வந்துடுறான், அவன் மிகவும் நேசிக்கிற இராணுவ பணியை விட்டுட்டு வந்துடுறான், அவன் நாட்டையே துறக்கிறான். நாங்கள் வந்து எந்த நாட்டினுடைய பிரஜையுமே கிடையாது, நாங்கள் வந்து யாருக்குமே சார்ந்தவர்கள் இல்லை, யாரை சார்ந்தவரும் இல்லை, எதை சார்ந்தவரும் இல்லை, இவங்க மொழி வேற அவங்க மொழி வேற, எல்லாத்தையும் துறந்து நிலைத்து நிற்க முடியுது. அப்படின்றப்போ காதல் இவ்வளவு அதீதமான விஷயங்கள், அதீதமான சாக்ரிஃபைஸ் வந்து காதலுக்கு தேவையா அப்படின்லாம் நமக்கு தோணலாம். ஆனால் ஜே கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவார், அவர் எழுதிட்டார் இப்படி, ஆனால் காதலுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுமா, இவ்வளோ மனப்பிறழ்வு டிஸ்டர்பன்சஸ்க்கு இவ்வளவு ஆளாகணுமா அப்படின்னா ஜே வந்து அதை நான்சென்ஸ் ஸ்டூபிட் அப்படின்றவார். ஆனால் ஏன் இவ்வளவு இன்டென்ஸாக ஏன் எழுதினாரு அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த நாவலில் நான் ரொம்ப ரசித்தது வந்து இதனுடைய நடை. நான் வந்து 2 தடவை தான் அந்த நாவல் எடுத்தேன். ஃபஸ்ட்டு டைம் எடுக்கிறப்ப பாதி படிச்சிட்டேன், இன்னொரு தடவை எடுக்கிறப்ப பாதி படிச்சிட்டேன். ஒரு 4 மணி நேரம் நான் நோட்ஸில் எடுத்துமே ஒரு 4 மணி நேரத்தில் தான் படித்து முடித்தேன். இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இந்த சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ், ஷார்ட்ஸு இதெல்லாம் பார்க்குற இந்த சூழலில் இன்றைய ஈராயிர குழவிகள், அதாவது 2K kids, குழவினா குழந்தைகள், ஈராயிர குழவிகளுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு வாசிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய இடராக இப்போ மாறிக்கிட்டே வருது. உட்காந்து ஒரு 4-5 பக்கத்தை படிக்கிறதே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படின்றப்ப இலக்கிய வாசிப்பு அதில் வந்து இருக்கிறது வந்து அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு. அப்படின்றப்ப இந்த மாதிரியான நூல்கள் ரொம்ப வேகமாக படிக்க முடியும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு த்ரில்லர் மாதிரி. இதில் எல்லாமே இருக்குது, காதல் இருக்குது, த்ரில் இருக்குது, ஒரு இனக்குழுக்கும் ஒரு இந்திய அரசுக்குமான ஒரு பிரச்சனை, அந்த அந்த வார் அதெல்லாம் இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்கிற ஒரு நாவல். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான நூல்களை வந்து நம்மளுடைய நண்பர்கள் படிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பரிந்துரை. அப்புறம் இந்த நாவலை வந்து நான் kaadu கூட கம்பேர் பண்ணிட்டேன். காடுல வந்து எப்படின்னா காதல் வர இடங்களெல்லாம் வந்து சங்க இலக்கியம் வரும். கிரியும் ஐயரும் பேசுகிறப்ப சங்க இலக்கியத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த நாவலில் வந்து பழைய பாடல்களை வந்து பாடிட்டு அதை பேசிக்கிட்டு அதை பற்றி சொல்லிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன்லாம் போய்கிட்டு இருக்கோம். சங்க இலக்கியத்திலிருந்தே வந்து காதல் வந்து எழுதப்பட்டு கொண்டே இருக்கு. ஒரு தலைவனும் தலைவியும் சேர்ந்து வாழ எத்தனிக்கிறார்கள், அதை பத்தின பாடல்கள் தான். ஒருவேளை பிரிஞ்சிடறாங்க. ஸோ பாலையெல்லாம் வரும்போது அது வந்து பிரிவு சார்ந்த பாடல்கள் ஆயிருது. காதலுக்கு இவ்வளவு பாடல்களை, இவ்வளவு இன்டென்ஸான இலக்கியம் எல்லா மொழிகளிலுமே இருக்கு. தொடர்ச்சியா இவ்வளவு பேசுபொருளா காதல் வந்து இருந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னா, இருந்தா என்ன, ரொமான்டிசைஸ் பண்ணா என்ன, இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்புறம் கொஞ்சம் ஆண்டுகள் முன்னாடி முனைவர் நேமிதரன் அப்படின்ற என்னோட நண்பர் வந்து, நான் ஜேவை சந்திச்சப்ப கட்டி பிடிச்சேன் இலா அப்படின்னு சொன்னாரு. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஜேவை கட்டி பிடிச்சாரா, எனக்கு அப்போ அது ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு அப்படி என்ன தோணுதுன்னா, ஓகே, நம்ம வந்து ஜேவை சந்திக்கிறப்ப கண்டிப்பா கட்டி பிடிக்க வேண்டும் அப்படின்னு தோணுது. இந்த நாவலுக்காக இல்லை, kaadu நாவலுக்காக கண்டிப்பா ஜேவை கட்டி பிடிக்கலாமே, தப்பில்லையே அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். வணக்கம்.